வணக்கம் என் இனிய அன்பு நெஞ்சங்களே. இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஒரு நியூஸ் அறிவிச்சிருக்காரு. அது சம்பந்தமான விஷயத்தை தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க.
அன்பார்ந்த வானவில் யூடியூப் சேனல் பார்வையாளர்களே, நான் உங்கள் ஏ பி ஸ்ரீனிவாசன். வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழாயிரம் கோவில்களிலிருந்து பக்தர்களுடைய காணிக்கையாக, உண்டியல் காணிக்கையாக, நேர்த்திக்கடனாக செலுத்திய கோவிலுக்கு செலுத்திய நகைகளை தெய்வத்திற்கு அணிவிக்காமல் இருக்கக்கூடிய, இருப்பு வைத்திருக்கக்கூடிய நகைகளை அதை உருக்கி கட்டிகளாக்கி, தங்க கட்டிகளாக மாற்றி பேங்கிலே அடமானம் வைத்து அதிலிருந்து வரக்கூடிய நிதி மூலமாக பெறப்படக்கூடிய வட்டியை கோவில்களுக்கு செலவழிப்போம். சொல்கிறது யார்? தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்கிறார். நமக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த இந்து சமய அறநிலையத்துறை எதுக்கு உருவாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி சொன்னால், இந்த இந்து சமய அறநிலையத்துறையை உருவாக்குனது நீதி கட்சி காலத்தில். அவங்களாவே சில சமுதாய ரீதியான உட்பிரிவுகளை, பகைகளையும் ஏற்படுத்தி விட்டு சமூக ரீதியான பதட்டத்தை கோவிலுக்குள்ளே நிகழ்த்தி அதன் மூலமாக தனிநபர்களோ ஒரு சமுதாய அமைப்போ அல்லது வழிபாட்டு முறை அமைப்போ கூட கோவில்களை நிர்வகிக்கக்கூடாது அல்லது நிர்வகிக்க முடியாது. ஆகவே ஒரு அரசாங்க அதிகாரிகளை கணக்கு வழக்கு பார்ப்பதற்கும் நிர்வாக நடைமுறைக்கும் இந்த அரசாங்க அதிகாரிகளை நியமித்தார்கள். இதுதான் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய பணி. தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் தனிநபர்கள் கோவிலுக்கு தானமாக வழங்கிய நிலங்கள் இன்னும் தனியார் ஆக்கிரமிப்பில் இருக்கின்றது. அது சாம்பிக் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுகளாக இருக்குது, பொழுதுபோக்கு விடுதிகளாக இருக்குது, கிறிஸ்தவர்களுடைய சர்ச் நிர்வாகத்திற்கீழே இயங்குது. பல்வேறு மதத்தினரும் கூட அந்த நிலத்தை அபகரித்து வைத்து அனுபவித்து வருகின்றார்கள். ஆனால் அரசாங்கத்திற்கு அல்லது கோவில் எந்த நோக்கத்தோடு அந்த நிலங்கள் எழுதி வைக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்கான பலன் அந்த கோவிலுக்கு கிடைக்கவில்லை. காரணம், எத்தனையோ பழமையான கோவில்கள், ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கக்கூடிய கோவில்கள் கூட பாழடைந்து இடிந்தும் தகர்ந்தும் போய் கிடக்கின்ற காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். இந்த சேகர் பாபுனுடைய அறிவிப்பு பொதுமக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், இது மாலிக்காபூர் படையெடுத்து வந்து கோவில் சொத்துக்களை கொள்ளையடித்து சென்ற வகைக்கும் சேகர் பாபுனுடைய அறிவிப்புக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இல்லை என்கின்ற நிலைதான் தொடர்கிறது. அதுவே மக்கள் கருத்தாக இருக்கிறது. ஏன்னா உருக்க போகிறது டிஎம்கேக்காரன், சாமி இல்லைங்கிறவன் அவன் ஏற்கனவே வந்து சாமி இல்லைன்னு இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு தான் பல்வேறு சிலைகள் திருட்டு போச்சு. இப்போ அவன் கையில் கொண்டு போய் தங்கத்தை கொடுத்தா அவன் என்னையா செய்வான்? இது தெய்வத்திற்கு போடக்கூடிய நகைகள் எது, போடாத நகைகள் எதுங்கிறது யார் தீர்மானிக்கிறது? குறைஞ்சபட்சம் மொத்தம் எத்தனை கிலோ தங்கம் இருக்குன்னா அது கணக்காவது அறநிலையத்துறை அதிகாரிகிட்ட இருக்கா? இல்லை. மனம் போல் எடுத்தது போக மிச்சம் இருக்கிறதுக்குன்னு சொல்லி அந்த தங்க புதையல்களை தெய்வத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டிய அந்த காணிக்கைகளை இவர்கள் எடுத்து அனுபவிக்க, ஆட்கொள்ள, கொள்ளையடிக்க இவர்கள் திட்டமிடுகிறார்கள். எப்படின்னா, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் தென்காசி தேர்தலில் ஒரு திமுக வேட்பாளர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறதுக்கும் சேகர் பாபு சொல்கிறதுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இல்லை. அவன் எலெக்ஷனில் நிற்கிற ஆள் சொல்கிறான், கருணாநிதியின் மீது சத்தியமாக நான் லஞ்சம் வாங்க மாட்டேன். அடையப்பா, மக்களுக்கு சிரிப்பு தாங்க முடியலடா சாமி. கருணாநிதி மேலே சத்தியமாடா லஞ்சம் வாங்காததுக்கு? ஏண்டா லங் லஞ்சத்தினுடைய பிறப்பிடமே கருணாநிதி தானடா. ஆட்சிக்கு வந்துட்டோம்னு சொல்லி என்னென்ன ஆட்டமெல்லாம் போடுறாங்க. ஆனால் இப்படித்தான் இருக்கும். நாங்கள் கருணாநிதி மீது ஆணையாக தங்கத்தை நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்லுவோம். என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? தெய்வத்தின் மீது சாட்சியாகனா கூட பரவாயில்ல, கருணாநிதி மேலே சாட்சி சொல்கிறான் ஐயா, இவங்க கையில் தங்கத்தை கொடுத்தா என்ன நடக்கும்? இவர்களுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? நிலங்களை மீட்க சொன்னோம், மீட்டீர்களா?
இன்றைக்கி ஒரு பெரிய சோப்பு கம்பெனிக்காரன் கேளிக்கை விடுதி நடத்திக்கிட்டு இருக்கிறான், பொழுதுபோக்கு பூங்கா நடத்திக்கிட்டு இருக்கிறான் சென்னை பக்கத்தில். காங்கிரஸ் எம்எல்ஏ அவன் வருத்தப்படுறாராம், கூட்டணியிலிருந்து என்ன பிரயோஜனம்? அடடா, கூட்டணியில் இருந்தால் கோயில் சொத்துக்களை கொள்ளையடிக்கிறதா இருந்தியாப்பா? ஆக எந்த ஒரு துண்டு நிலங்களை கூட அவர்கள் இதுகாரும் மீட்கவில்லை. அப்படித்தான் தங்கமும் தகரமாக மாறிவிடக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. இது இந்து சமய மக்களை புண்படுத்தும், தெய்வ நம்பிக்கையாளர்களை புண்படுத்தும். ஆகவே இந்த காரியத்தை அரசாங்கம் செய்யக்கூடாது என்பது பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் உங்களிடமிருந்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.